ஸ்ரீ சாயி சத்குரு அமிர்தவாணி பாகம் 2. கலியுகம் என்றாலே துக்கக் கடல். அதில் மனிதர்கள் மீன்களைப் போன்றவர்கள். எப்போதும் நீந்துவது தவிர்க்க முடியாது. எப்போது ஓய்வாக இருக்கிறாயோ அப்போதும் கஷ்டங்கள் வராமல் இருக்காது. வாழ்க்கை என்பது நிரந்தர போராட்டமே. அந்த போராட்டத்தில் அலைச்சல்தான் மிஞ்சுமே ஒழிய சாந்தி இருக்காது. கிடைத்தபோது உண்பது, கிடைக்காத போது பட்டினி இருப்பது, இது தவிர்க்க முடியாது என்பது உங்களுக்கு நன்றாக தெரிந்ததே. இவையெல்லாம் உன்னுடைய முயற்சியே அன்றி உனக்கு கிடைப்பது என்ன? ஒன்றுமில்லை. இருந்தாலும் ஏக்கத்தை விடுவதில்லை, போராடுவதையும் விடுவதில்லை. நீ அப்படி அலைந்து கொண்டிருந்தால் நான் உனக்கு எந்த விதத்தில் உதவி செய்ய முடியும்? நான் நீர் நிறைந்துள்ள குடம் போன்றவன். குடத்தருகில் நீ வராவிடில் உன்னுடைய தாகம் எப்படி தீரும்? நிரந்தரம் உன்னுடைய தாகத்தை தீர்க்கும் முயற்சியை யார் செய்வார்கள்? எதற்காக செய்வார்கள்? உன்னுடைய தேவைக்காக உன்னுடைய சக்தியையே உபயோகிக்க வேண்டும். ஏங்குதல், போராட்டங்கள் ஆகியவற்றை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்லுகிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்து, சாந்தி ஏற்படும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. சாயி சரணங்களை விடாதே, சாயி நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.